இந்த சபை மக்கள் வந்து குடும்பம் தான் சொல்கிறேன். எனக்கு இந்த குடும்ப உறவுங்கிறது, இந்த சபையை வந்து ஒரு குடும்பமாக ஏன் பார்க்குறோன்னு சொன்னால், நாம் கடவுள் கடவுளுக்கு இந்த ஆன்மா எனக்குள்ளே இருக்க ஆன்மா தான் இவங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ இவங்களை டெவலப்மெண்ட் பண்ணணும், இவங்களை என்ன செய்யணும், உருவாக்கணும், இவங்கள் வந்து மேலே வரணும், ஆவியில் நிரம்பணும், வரங்களை பெறணும். எத்தனை நாள் நாற்பது நாள் தியானம் உறங்காமல் உட்காந்து என்ன செஞ்சிருக்கிறோம், நடத்திருக்கேன். இந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த மேன்மையை அடைய வேண்டும், அந்த உயர்வை அடைய வேண்டும், அந்த பரிசுத்தத்தை அடைய வேண்டும். நான் அடைந்த அந்த பரலோக சந்தோஷத்தை, கடவுளுடைய தேவ சமாதானத்தை இங்கே வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேரும் அடைய வேண்டும் என்கிற ஒரே ஒரு ஆசை தான். கைது கிளம்பும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்கள்கிட்ட உள்ள வருமானத்தில் நான் என்ன செய்யலை சொல்லுங்க, காணிக்கையில், டொனேஷனில், உண்டியலில் நான் என்ன செய்யலை, வாழலை, இல்லை. இது என்னால் என்ன செய்ய முடியும், மனப்பூர்வமாக என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. உங்கள்கிட்ட வாங்குறத அப்படி என்ன செய்வேன்? அதான் சொல்கிறல, தானம் தர்மம் என்பது உழைச்சி என்ன செய்யணும். பண்டு வந்தாலுமே உழைப்பாங்க. அவவோட மாடை வித்துரு அப்படின்னா, மாடை வித்துட்டு எனக்கு என்ன சரிக்கா போகிறோம். இந்த மாடு எதுக்கு இருக்கு? உழைப்பு. நான் உழைக்கிறேன். உழைக்காதவன் என்ன செய்யலாது? உழைப்பில்லைன்னா என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. உழைக்கலாம் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. அதனால வீட்டில் உள்ளவங்களுக்கும் சொல்லுங்க, அவங்கெல்லாம் சொகுசாக உட்காந்து என்ன செய்கிறாங்க, ஒரு வேலை இல்லாமல் உட்காந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாப்பிட்டு இருக்காங்க. வேலைக்காரி துணி துவச்சி கொடுக்கா, வேலைக்காரி என்ன செய்தா சமைச்சு கொடுக்கா, அவன் ஒரு வேலை பார்க்காம இருக்கா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், இது தப்பு. பேசலாம் அதே சொல்லுங்கதா. சமையலாவது நம்ம என்ன செய்யணும்? சமைக்கணும். முடியலைங்கிறத என்ன செய்யக்கூடாது? எழுந்து போய் சமைச்சு கூட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்க சாப்பிட்டு சந்தோஷம் அடைஞ்சதுக்காக அந்த சந்தோஷத்தை பார்த்து நீ சாப்பிட வேணும். அப்போ தான் என்ன இருக்கும்? அதுதான் நாம் இந்த பூமியில பிறந்ததனுடைய அர்த்தம், நோக்கம். பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அதனால வீட்டில் அவங்க ஹோட்டலில் வாங்க, ம் சமைச்சு தான் சாப்பிடணும், நான் சமைச்சு தருவேன். அதுதான் அந்த அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. இந்த குடும்பத்துக்கு நான் என்னை அர்ப்பணிச்சிருக்கிறேன். என் புருஷனுக்கும் என் புருஷனை த கொடுத்தவங்களுக்கும் நான் என்ன செய்யணும்? அவங்களுக்கு நல்லா வச்சுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்க துணியை துவைச்சு கொடுக்கணும். இது யா எப்போ வரும் சொன்னா, உனக்கு இந்த அர்ப்பணிப்பு, இந்த கமிட்மெண்ட்டுகளை அர்ப்பணிப்புகளை வந்துட்டேன்னு சொன்னா அவங்களுக்கு நான் தான், உங்களுக்கு வேற யாரும் இல்லை. அப்போ என்ன செய்வோம்? இப்போ இந்த இவங்களுக்குள்ள வருது இல்லை கமிட்மெண்ட்டு, அது அவங்களுக்கு அந்த சிஸ்டருக்கு வேற நம்ம தான் இருக்கும், வேற யாரும் என்ன செய்யாது. ஊர்ல இருந்து யாரும் என்ன செய்ய முடியாது. சுதா வர முடியுமா? லைலா வர முடியுமா? கலா வர முடியுமா? சூசி வர முடியுமா? அப்போ அந்த கமிட்மெண்ட் எப்போ வரும்னு சொன்னால் அந்த அர்ப்பணத்துக்கு தான் வரும். அந்த அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும்னா புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் முடித்த உடனே ராணி சிஸ்டர் வந்து இந்த அர்ப்பணத்தை புதுப்பிப்பார்கள். அதை புதுப்பித்த உடனே அப்புறம் நம்ம என்ன செய்வோம்னா நம்ம இந்த கூட்டத்தை முடித்து நம்ம அந்த விருந்து சாப்பாடு கடந்து செல்வோம். பிரைஸ் எல்லாம்.
கடவுளுக்கு அர்ப்பணிச்சு இந்த இல்லற வாழ்க்கையை நன்றாக நடத்து, சிறப்பாக நடத்து. உன் பிள்ளைகளை நல்லா வள, கடவுளுக்கு ஏற்ற முறையில் வள. நாலு பேருக்கு பிடிச்ச மாணிக்கு நீ இந்த உலகத்துல வாழ. பலர் வாய் உன்னை இணை செய்யட்டும், போற்றட்டும், உன்னை ஆசீர்வதிக்கட்டும், நீ நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தும்படி உன் வாழ்க்கையை நீ அமைத்துக்கொள். அப்படி என்றால் கடவுளுடைய துணை உனக்கு வேண்டும், கடவுளுடைய பலன் உனக்கு வேண்டும். உன் பெத்த பிள்ளைகள் உன்னை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால், உனக்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளின் கருணையும் இரக்கமும் வேண்டும். சொல்லுங்கள், தெய்வமே, இயேசுவே, கிருபை நிறைந்தவரே, என்மேல் இரக்கமாயிரும். மாசற்ற தேவ கிருபையே என்மேல் இரக்கமாயிரும். அப்படியே சொல்லுங்க, உள்ளத்துல சொல்லுங்க, மாசற்ற தேவ கிருபையே என்மேல் இரக்கமாயிரும். மாசற்ற தேவ கிருபையே என்மேல் இரக்கமாயிரும். சத்தமாக வாய் திறந்து சொல்லுங்க, மாசற்ற தேவ கிருபையே என்மேல் இரக்கமாயிரும். மாசற்ற தேவ கிருபையே என்மேல் இரக்கமாயிரும். திரும்ப திரும்ப, மாசற்ற தேவ கிருபையே என்மேல் இரக்கமாயிரும். இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் உடையவரே, நீடிய சாந்தமும் பொறுமையும் உள்ளவரே, உம்முடைய அத்தனை தன்மைகளும் பண்புகளும் தோற்றமும் எனக்குள்ளே இப்பொழுது வெளிப்படுவதாக, என் குடும்பத்திற்குள்ளே வெளிப்படுவதாக, என் மனைவிக்குள்ளே வெளிப்படுவதாக, என் பிள்ளைகளுக்குள்ளே வெளிப்படுவதாக. அப்படியே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் அர்ப்பணித்து வாழும்போது தெய்வீக கடாட்சம், தெய்வீக குணம், தெய்வீக பண்பு, தெய்வீக சக்தி, வல்லமை, ஆற்றல் உங்களை வந்து என்ன செய்கிறது? அப்படியே அணிகலன்களாக, ஆபரணங்களாக உங்களை மூடிக்கொள்கிறது. இதைத்தான் பவுல் நிருபத்திலே எழுதுகிறார், வெள்ளியினாலோ பொன்னினாலோ நீங்கள் அலங்கரிக்கப்படாமல் தேவனுடைய ஆவியினாலே, அவருடைய வரங்களினாலே, தெய்வீக தன்மையினாலே நீங்கள் அலங்கரிக்கப்படுங்கள் என்று சொல்லி, இப்பொழுது நீங்கள் அர்ப்பணிக்கின்ற பொழுது அந்த அழகை, அந்த அலங்காரத்தை, அந்த தெய்வீக கடாட்சத்தை, அந்த தெய்வீக குணத்தை, தெய்வீக தன்மையை, பாவனையை, தோற்றத்தை தேவன் நமக்கு தருகிறார். Praise the Lord. Less, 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 less. வாரும் பரநாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. வாரும் பரநாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. அடியார் நெஞ்சம் அனல் கொண்டெரிய அன்பரே உம்மை அண்டி வந்தோ. அடியார் நெஞ்சம் அனல் கொண்டெரிய அன்பரே உம்மை அண்டி நல்ல கரங்கள் தட்டி. நேரமே உம்மாவியா அடியார் நெஞ்சம் நிரப்பிடுமே, வாரும் பரனாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை, வாரும் பரனாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை. சத்திய ஆவியானவரே, நித்திய பாதையை காட்டிடுமே. சத்திய ஆவியானவரே, நித்திய பாதையை காட்டிடுமே. பாவியா நெஞ்சம் பரனும்மை காண ஆத்தும கண்கள் திறந்திடுமே. பாவியா நெஞ்சம் பரனும்மை காண ஆத்தும கண்கள் திறந்திடுமே. இந்நேரமே உம்மாவியா அடியார் நெஞ்சம் நிரம்பிடுமே, வாரும் பரனாவியே, தாரும் உந்தன் கிருபைகளை, வாரும் பரணா. சாத்தான் உனக்கு விரோதமா எழும்பி வரும்போது இயேசு உனக்கு முன்பாக துணை நிற்கிறார். நீ அர்ப்பணித்து பார். நீ அர்ப்பணித்து உன் வாழ்க்கையை நீ அவருக்கு முன்பாக கொண்டு போ. உன் பிரச்சனையை அவரிடத்துல கொண்டு போ. உன்னுடைய தேவைகளை அவரிடத்துல கொண்டு போ. உன் வாழ்க்கையை நீ அவரிடத்துல கொண்டு போ. உன்னை வாழ வைப்பார். உன்னை வாளாக அல்ல தலையாக வைப்பார். உன்னை கீழாக அல்ல மேலாக உயர்த்துவார். தேவன் உயர்த்துகின்ற ஒரே ஒரு இடம் நீ மனம் திரும்புகிற இடம். தேவன் உன்னை உயர்த்துகிற ஒரே ஒரு இடம் அவருக்கு உன்னை அர்ப்பணிக்கிற இடம். Thank you, Father. Thank you, Lord. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவே, இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு சிந்தையோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு சிந்தையோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 உமக்கே, ஆராதனை உமக்கே. ரெண்டு கரங்களை சேர்த்து ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ரிபலபு சந்தரபலா நிகர.
பாதம் பணிந்து உம்மை நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த முப்பத்தி இரண்டாவது விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்து அனைத்தையும் ஆண்டு பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகின்ற உலகத்தில் உள்ள எல்லா மதத்தவருக்கும் இனத்தவருக்கும் எல்லா மொழியினருக்கும் நீர் ஒருவரே கடவுள் என ஒரே கடவுளாகவும் என் ஒரே கடவுளாகவும் தந்தையாகவும் என் தாயாகவும் என் உடலாய ஆலயத்தில் இருந்து முப்பத்தோரு ஆண்டுகளாக என்னை வழிநடத்தி வந்த என் பரலோக குடும்பத்துக்கு முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன் அர்ப்பணித்த என் அர்ப்பண வாழ்வில் புதுப்பித்துக் கொள்கிறேன். என் அர்ப்பண வாழ்வில் ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்றில் சொன்னபடி, அஞ்சாதே நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேனே எனக்குரியவள் என்று சொல்லி என்னை ரட்சித்து என்னை அபிஷேகித்து வரங்களாலும் கனிகளாலும் என்னை அலங்கரித்து உம் பாதத்தில் அமர்ந்து உம்மை தரிசிக்க உம்மை தொழுது கொண்டு உமது விருப்பத்தின்படி உமக்கு ஊழியம் செய்து இந்த முப்பத்தொரு ஆண்டு என்னை வழிநடத்தி வந்த என் தேவாதி தேவனுக்கு, ராஜாதி ராஜனுக்கும், இருந்தவரும் இருக்கிறவரும் இனி வருகிறவருமாயிருக்கிற தேவனுக்கு, ஒரே தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் துதிகளையும் ஆராதனையும் வணக்கத்தையும் செலுத்துகிறேன். உம் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு ஜீவ ஆத்மாவாகிய நான் பரமாத்மாவாகிய உம்மோடு உறவாடவும் சஞ்சரிக்கவும் உம் பாதத்தை பணிந்து உம்மை தொழுது கொள்ளவும் இயேசுவை போல் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினால் நிரப்ப நிரப்பப்பட்டு நீர் என்னோடு இருந்து பிசாசில் அகப்பட்ட யாவரையும் விடுதலை செய்து தேவையோடு வருகிற எல்லா மக்களுடைய தேவைகளையும் சந்திக்கும்படி ஆவியானவர் என்னை வழிநடத்த வேண்டும் என்று உம் பாதம் பணிந்து உம்மை நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த முப்பத்தி இரண்டாவது ஆண்டில் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து ஆன்மாக்களை ஆதாயம் செய்ய ஈசாயின் மகன் தாவீது என் மனதுக்கு உமக்கு பிரியமான காரியங்களை செய்தது போல நிறைவற்ற நீதிமான்கள், புனிதர்கள், பரிசுத்தவான்கள் கூட்டத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஐக்கியத்தில் நான் வாழ வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திரியேக தேவனிடத்தில் என் உடல், ஆவி, ஆன்மா அனைத்தையும் உயிருள்ள பலியாக, ஜீவ பலியாக சமர்ப்பணம் செய்கிறேன். ஆமென்.
எல்லாரும் அப்படி எழுந்திருப்போம். எல்லாரும் எழுந்து நின்று இந்த அர்ப்பணத்தினுடைய சாராம்சம் சுருக்கம் என்னவென்றால், என்னை படைத்த என் தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், இருந்தவரும் வருகிறவரும் இருப்பவருமாகிய உமக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். உம் பாதத்திலே நான் அமர்ந்து உம்மை தரிசித்து ஒவ்வொரு நாளும் நான் உம்மை தொழுது கொள்வேன். இதுதான் இந்த அர்ப்பணத்தினுடைய உண்மையான கருப்பொருள். கடவுளை ஆராதிப்பதுதான் முதல் ஊழியம், தொழுது கொள்கிறது தான் முதல் ஊழியம். இந்த ஊழியத்தை எந்த ஊழியக்காரரும் செய்யவில்லை, கடவுளுக்கு அர்ப்பணித்தவர்களும் செய்யவில்லை, அர்ப்பணிக்காதவர்களும் செய்யவில்லை. ஆகவே இன்னைக்கு ஒரு அர்ப்பண அறிக்கையை வாசித்தார்கள். இதிலே என் தாயின் கருவிலே நீர் என்னை அழைத்து பெயர் சொல்லி என்னை கூப்பிட்டு, நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், உன் துணையாக வருவேன் என்ற வாக்குறுதியோடு இந்த இறைவனுடைய இறை பணியிலே, ஆன்மீக பணியிலே, இந்த ஆவிக்குரிய வழிபாட்டிலே, இந்த ஊழியத்திலே, திருத்தலத்திலே தன்னை அர்ப்பணித்து கொண்ட சகாயராணி இவர்களைப் போல நாமும் நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிப்போம், நம்முடைய குடும்பத்தை கடவுளுக்கு அர்ப்பணிப்போம். இதில் முதலாவது என்னவென்றால், நானும் என் வீட்டாரும் உம்மை தொழுது கொள்வோம். உமக்கு மட்டும் நாங்கள் எங்களுடைய தலையை வணங்கி மண்டியிட்டு நாங்கள் உம்மை நிதமும் தொழுவோம் என்று எல்லோரும் ரெண்டு கரங்களை மேல் நோக்கி உயர்த்தி, எல்லாரும் அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி நம்மை ஒப்பு கொடுத்து இந்த முப்பத்தோரு ஆண்டுகள் இந்த தூயாவி திருத்தலத்திலே இந்த அர்ப்பணத்திலே நிலைத்து நின்று ஊழியம் செய்த சகோதரி ராணியையும் அந்த குடும்பத்தாரையும் இறைவன் ஆசீர்வதித்து இன்னும் அவருடைய ஆற்றலும் வல்லமையும் வரங்களும் அதிகமாய் வெளிப்படவும், வரக்கூடிய மக்களுக்கு முனம் முகமலர்ச்சியோடு சந்தோஷத்தோடு அன்பு காட்டவும் பணிவிடை செய்யவும், இன்னும் ஆண்டவருடைய சித்தமானால் அவர் பயன்படுத்தும் போது வெளியிலே சென்று நற்செய்தி அறிவிக்கவும், கடவுளுடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்மாக்களை அறுவடை செய்யவும் ஆண்டவர் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். உங்களுடைய விண்ணப்பத்தை ஜெபத்தை இப்பொழுது நீங்கள் இந்த அர்ப்பணித்து அர்ப்பணித்து நம்மளுடைய முன்னாலே இந்த பலிபீடத்தில் நிற்கிற சகாய ராணியை பரலோகம் இப்பொழுது என்ன செய்யட்டும், பரலோக குடும்பம் ஆசீர்வதிக்கட்டும். இந்த பரலோக குடும்பத்திற்கு தன்னை அர்ப்பணித்து விட்டார்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவி, திரியேக தேவன், பரலோக குடும்பம். இன்னும் நிறைவு பெற்ற நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், புனிதர்கள், அப்போஸ்தலர்கள், அங்கே அந்த பரலோக சபையிலே கூடி இருக்கின்ற மூப்பர்கள், தேவ தூதர்கள் அனைவரையும் நான் இப்பொழுது வரவேற்கிறேன். அனைவருடைய ஆசீரும் இப்பொழுது இந்த மகள் மீது, இந்த பலிபீடத்திலே நிற்கிற சகாயராணி மீது அமர்வதாக. இறைவா, பரலோக தந்தையே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவே தேவகுமாரனே, பரிசுத்த ஆவியானவரே, இதோ உம்முடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து ஒப்புக் கொடுத்து இந்த முப்பத்தோரு ஆண்டுகள் தன்னுடைய ஓட்டத்தை வெற்றிகரமாக உம்முடைய பலத்தால் ஆவியானவர்களுடைய வல்லமையினால் முடித்து முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு உம்முடைய சமூகத்திலே நிற்கிறார்கள். உம்முடைய அருள், ஆற்றல், சக்தி, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, தெய்வீக தன்மை, பாவனைகள், தோற்றங்கள், உன்னதத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், இன்னும் வள்ளல் தன்மை, பிறருக்கு வாரி கொடுக்கக்கூடிய அந்த வள்ளல் தன்மை ஆசீர்வாதம் உமது மகளை வந்து ஆட்கொள்வதாக.
நிறைவு பெற்ற நீதிமான்களும் பரிசுத்தவான்களும் ஆன்மீக உலகத்தில் உள்ள அனைத்து பரிசுத்த ஆத்மாக்களும் இந்த சகாயராணியினுடைய ஆன்மாவை நீங்கள் ஆசீர்வதித்து இந்த பணியிலே நீங்கள் அவர்களுக்கு உதவியாக இருப்பீர்களாக. சகல பரிசுத்தவான்களுடைய புனிதர்களுடைய உதவியும் ஆசீர்வாதங்களும் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அமரட்டும் என்று சொல்லி நான் பரிசுத்தவான்களையும் புனிதர்களையும் நிறைவு பெற்ற நீதிமான்களையும் இப்பொழுது வா வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்களுடைய வருகையை நான் என்ன செய்கிறேன்? வணங்கி வரவேற்கிறேன். பரிசுத்த ஆத்மாவே, ஆவியானவரே, ஏதோ உங்களுடைய மகளை இந்த பலிபீடத்திலே உமது கரங்களிலே கையளிக்கிறேன். நீர் ஆட்கொண்டு, நீர் அர்ச்சித்து புனிதப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி இன்னும் இந்த புனித பாதையில் உமது பிள்ளையை வழிநடத்துவீராக. இந்த சபை மக்கள் விசுவாசிகள் ஏதோ உமது பிள்ளை ஆசீர்வதிக்கிறார்கள். இன்னைக்கு இவருடைய அனைவருடைய ஆசீர்வாதமும் உமது மகளை வந்து சென்றடைவதாக. இதோ உங்களுடைய குடும்பத்தார் இந்த நாளிலே வந்து உமது பிள்ளைக்காக ஜெபிக்க ஆசீர்வதிக்கிறார்கள். இந்த குடும்பத்தாருடைய ஆசீர்வாதங்களும் ஏதோ உமது பிள்ளைக்கு மகளுக்கு வந்து சேர்வதாக. இவர்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுடைய ஆசீர்வாதம் மரித்து இந்த நாளிலே இறைவனுடைய சன்னிதானத்தில் இருக்கின்ற மரியமிக்கேல் அருளப்பன் ஆன்மாவாகிய உம்மை நான் இந்த பலிபீடத்திலே வரவேற்கிறேன். இந்த பலிபீடத்திலே உம்முடைய மகன் சகாயராணி கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்கிற வாழ்க்கையிலே இந்த பூமியில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய துணையும் உங்களுடைய அன்பும் நிறைவாக இருந்தது போல இப்பொழுதும் உம்முடைய அன்பும் உம்முடைய துணையும் உம்முடைய மகளுக்கு நிறைவாக இருப்பதாக. காலையிலே ராணி சொன்னது போல என்னுடைய தகப்பனாராகிய மரியமிக்கேல் உம்மையும் இந்த நாளிலே வரவேற்று என்னை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லி உம்மை அழைத்த உம்முடைய மகள் ராணியை தகப்பா என்னுடைய தகப்பனாராகிய நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் இந்த தூயாவி திரு திருத்தலத்தில் இருந்த காலத்தில் உமக்கு பணிவிடை செய்து உமக்கு உண்ண உணவு கொடுத்து உடையை எல்லாம் தூய்மையாக துவைத்து அயன் பண்ணி உம்மை அலங்கரித்த இந்த பிள்ளையின் மீது உங்கள் அன்பும் ஆசீரும் இருக்கட்டும் என்று சொல்லி உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னும் இந்த மண்ணுலகத்திலே நிறைவை பெற்ற நீதிமான்கள், புனிதர்கள், பரிசுத்தவான்கள் அனைவரையும் இந்த பலிபீடத்திலே நான் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதமும் துணையும் இந்த பணியில் எமது மகளுக்கு இருக்கட்டும். இந்த தூயாவி திருத்தலத்திலே பணி செய்கிற ஊழியர்கள் அனைவரின் மீதும் இருக்கட்டும். இந்த தூயாவி திருத்தலத்துக்கு வருகிற அனைத்து குடும்பங்களின் மீதும் உங்களுடைய துணையும் பாதுகாப்பும் இருக்கட்டும். வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீரநடை நடந்திடுவோம். வெற்றி கொடி பிடித்திடுவோம், வீரநடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி வீடிப்பான். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி வீடிப்பான். அஞ்சாதே என் மகளே, அஞ்சாதே என் மகனே, சிலுவை கொடி வீடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். சிலுவை கொடி வீடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காடானாலும் மேடானாலும் கர்த்தருக்கு பின் நடப்போம். காலப்பாயில் கை வைத்திட்டோம், காலப்பாயில் கை வைத்திட்டோம். நாம் திரும்பி பார்க்க மாட்டோம், நாம் திரும்பி பார்க்க மாட்டோம். சிலுவை கொடி வீடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். சிலுவை கொடி வீடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி வீடிப்பான். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி வீடிப்பான். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. இப்பொழுது நாம் அனைவரும் சார்பாக இந்த முப்பத்தோரு ஆண்டுகள் இந்த திருத்தலத்திலே கடவுளுக்கும் இங்கே வருகிற மக்களுக்கும் பணி செய்த சகோதரிக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி நாம் என்ன செய்வோம்? எல்லாரும் அப்படியே கௌரவிப்போம்.
ஜீசஸ். எங்களை நேசிக்கிற அன்பின் பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, இந்த முப்பத்தோரு ஆண்டுகள் இந்த திருத்தலத்திலே உம்முடைய பணியை செய்து வருகிற உமது பிள்ளையை ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஊழியனின் ஆசீர்வாதம் உமது பிள்ளையை நிரப்புவதாக, வெற்றியின் ஆசீர் உண்டாகட்டும். உடல் ஆரோக்கியமும் மன சாந்தியும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் ஆலோசனை வழிநடத்தலும் உமது பிள்ளைக்கு நிறைவாயிருப்பதாக. உன்னதருடைய அடைக்கலத்திலே, சர்வ வல்லவருடைய நிழலிலே, பாதுகாப்பிலே உமது பிள்ளை என்னைக்கும் வாடாது என்றும் செழித்திருப்பதால் வரக்கூடிய பிரச்சனைகள், சோதனைகள், உடல் பலகீனங்கள், நோய்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றின் மீதும் வெற்றி பெற்று எல்லாவற்றையும் முறியடிக்கும் தேவ பலத்தை, ஆற்றலை, சக்தியை கட்டவிழ்த்து உமது பிள்ளை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா கட்டுகளையும் அழித்தொழித்து எல்லா தீய உண்டிய கிரியைகளையும் எதிர்த்து நின்று இந்த தூயாவி திருத்தலத்திலே இன்னும் வள்ளல் தன்மையோடு வரக்கூடிய அத்தனை பேரையும் அன்போடு உபசரிக்கவும் ஆதரிக்கவும் ஆண்டவரே உமது பிள்ளை கொடுத்த எல்லா வரங்களும் தாளந்துகளும் வெளிப்படட்டும். அதை வெளிப்படுத்தி உம்முடைய நாமத்திற்கு மகிமையை சேர்க்கட்டும் என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து உமது பிள்ளை ஆசீர்வதித்து உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. பாடல் பாடும்போது நாம் அப்படியே காணிக்கை செலுத்துவோம். ஒரு நிமிஷம். சூசி அம்மாள் என்ன செய்றாங்கன்னா, இப்போ சொல்லுவோம், ப்ளஸ் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. Praise the Lord. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இறுதி ஜெபத்திற்கு, ஆசீர்வாதத்திற்கு நாம் தலை வணங்குவோம். எங்களை எல்லாம் நேசித்து அன்பு செய்து போஷித்து வழிநடத்துகின்ற அன்பு தந்தையே, எங்கள் பரலோக பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இயேசு கிறிஸ்துவே, இந்த நாள் இந்த பரலோகம் இந்த இடத்துல இறங்கி வந்து வந்திருக்கிற குடும்பங்களையும் உமது பிள்ளைகளையும் விசேஷமாய் ராணியையும் அர்ச்சி ஆசீர்வதித்து பரலோகம் இந்த இடத்துல இறங்கி வந்து இந்த இடத்தை புனிதப்படுத்தியமைக்காக நன்றி சொல்லுகிறேன். பரிசுத்தவான்களுடைய கூட்டம், தூதர்களுடைய கூட்டம், நிறைவு பெற்ற நீதிமான்களுடைய கூட்டம், ஆன்மீக இன்னும் ரிஷிகள், நபிமார்கள், அனைத்து தூயவர்களும் இந்த நாளிலே இந்த இடத்திலே உங்களுடைய அருளையும் ஆசீர்வதியும் ஆசீர்வாதத்தையும் நீர் விளங்கச் செய்ததற்காக நன்றி சொல்லுகிறேன். இந்த தூயாவி திருத்தலம் ஆன்மீக உலகத்தோடு தொடர்பு கொண்டு இந்த இறைவனுடைய பணியை, படைத்தவருடைய பணியை இன்னும் சிறப்போடும் சீரோடும் சிறப்புமாக செய்வதற்கு பரலோகம் எங்களுக்கு ஒத்தாசை இருக்கிறதுக்காக, பரலோக குடும்பம் துணையாக இருப்பதற்காக நன்றி சொல்லுகிறேன். தெய்வமே, இன்னும் இந்த பூமியிலே இந்த ஊழியத்திற்காக உதவி செய்வதற்காக எங்களுக்கு துணையாக கொடுத்த அத்தனை குடும்பங்களை, விசுவாசிகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து நான் ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதம் இப்பொழுது எல்லார் மேலும் வந்து அமர்வதாக. உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதமும் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமும் வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் குடும்பங்களையும் வந்தார் ஆட்கொண்டு வழி நடத்துவதாக. இங்கே வந்திருக்கிற உமது பிள்ளைகள், இந்த குடும்பங்கள் வாலாகல்ல தலையாக இருக்கட்டும், கீழாக மேலாக இருக்கட்டும் சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ராஜ்யம் இவர்கள் மூலமாக இந்த பூமியிலே பரவட்டும், வெளிப்படட்டும். தன்னுடைய நடை, உடை, சொல், செயல், சிந்தனைகள், பாவனைகள் அனைத்தின் மூலமாக உம்மை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துவார்களா. உமக்கு சாட்சிகளாய் வாழட்டும் என்று சொல்லி, சாட்சிகளாய் இவர்கள் விளங்குவ விளங்க வேண்டும் என்று சொல்லி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஆசீர்வதித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிற நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருள் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனை வழிநடத்தலும் அனைவரோடு கூட இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.